அம்மா, நீ இந்த ஊருக்குள்ள வர வரைக்கும் இந்த வெற்றி பீடத்துல தான் நான் கண்ணு முழிப்பேன்.
இந்த செக்ல கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போடுங்க. என் புருஷங்கிறதுக்காக இதோட நிறுத்திடுறேன், இல்லைன்னா கொன்னே போட்டுடுவேன். இந்த செக்ல கையெழுத்து போடு. போடுறேன். சொன்ன நேரத்துல சொன்ன இடத்துல கையெழுத்து போடணும். இல்ல உன் முதல் பொண்டாட்டிய உயிரோட எரிச்ச மாதிரி உன்னையும் உன் குடிக்கார மகனையும் எரிச்சிடுவேன். ஜாக்கிரதை.
விஸ்கில முழிச்சாதான் நமக்கு பொழுதே விடியுது.
கண்ணெல்லாம் கலங்கிருக்கு, ஏன் தம்பி குடிக்கிறீங்க?
எங்க அம்மா எரிஞ்சதை பார்த்த போது பத்திக்கிட்ட தீ இன்னும் என் நெஞ்சில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அன்னைக்கு தான் அப்பப்ப நான் அதை ஊத்திக்கிறேன். Sorry sorry. என்னுடைய வறண்ட வாழ்க்கைக்கு இந்த ஈரம் தேவைப்படுது. குட் மார்னிங் சித்தி.
ஆரம்பிச்சிட்டியா பிரபு?
நான் என்ன இப்போ ஆரம்பிக்கிறேன்? நான் ஆரம்பிச்சுதான் பல வருஷம் ஆச்சுல்ல. ஆரம்பிச்சு வச்சுதான் நீ தானே சித்தி.
சித்தி சித்தின்னு தானே இன்னும் கூப்பிடுறேன். ஒரு தடவையாவது அம்மானு கூப்பிடக்கூடாதா?
சித்தி, இது கண்ணீரா? தொடச்சுக்கோ. எனக்கு எல்லா கண்ணீருக்கும் அர்த்தம் தெரியும். ஒரு குழந்தை எழுதா பசின்னு அர்த்தம், ஒரு ஞானி எழுதா அக்கறைன்னு அர்த்தம், ஒரு அரசியல்வாதி எழுதா ஓட்டுன்னு அர்த்தம், சினிமாவில் எழுதா நடிப்புன்னு அர்த்தம். ஆனா நீ எழுதா ஒரு அம்மாவோட அழுகைக்கு மட்டும்தான் பாசம்னு அர்த்தம், அன்புன்னு அர்த்தம், நேசம்னு அர்த்தம். உனக்கு தான் அம்மாவோட அர்த்தம் தெரியாதே. நான் உன்னை அப்படி கூப்பிட முடியாது. Sorry, I am very sorry.
நீ என்ன வேணும்னாலும் சொல்லி கூப்பிடுப்பா. ரோஜா பூவே என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாலும் அது ரோஜா பூ தானே.
காகித ரோஜா எது நெஜ ரோஜா எதுன்னு தேனிக்கு தெரியும், எனக்கு தெரியும். நம்ம டைலாக் எப்படி நல்லா இல்ல?
நீ என்ன வேணும்னாலும் சொல்லுப்பா, அதிகமா குடிக்காதே.
பணம் போச்சுடா.
எவ்வளவு?
ஒத்த ரூபா. ஒத்த ரூபாடா.
ஏப்பா, நான் தான் ஒரு வாரமா கேட்டுட்டு இருந்தேனே, கொடுத்துருந்தா காணா போயிருக்காதல்ல.
அத பத்தி இப்ப பேசாதடா, அது கிடைச்சதுக்கு அப்புறமா பாத்துக்கலாம்.
கிடைச்சா கொடுப்பியாப்பா?
அது சொத்தை பிரிக்கும் போது பாத்துக்கலாம்டா. வா.
உனக்கு போய் ரஞ்சன் பாபன் பேர் வச்சிருக்கான் பார், பேசாம கஞ்சன் பாபன் பேர் வச்சிருக்கலாம்.
என்னடா முணுமுணுக்கிற?
ஒண்ணுமில்லைப்பா.
அப்ப வாடா தேடலாம்.
தேடலாம். டேய், யாரா நீ?
டேய், என் பொண்ணுடா.
அப்ப என் தங்கச்சி.
ஆமா. அம்மா.
என்னப்பாச்சு?
பணம் போயிருச்சேம்மா.
ஐயோ, பணமா? எவ்வளோ?
எவ்வளவு பணம்னு கேக்குறியா? ஒத்த ரூபாய் வேணும், நல்லா வேணும் இந்த ஆளுக்கு.
ஐயோ
நான் ஒரு வருஷமா ஒரு பேண்ட் சட்டை வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன். நம்ம தாத்தாவோட டிராயரை கொடுத்து போட வச்சிருக்காரு. அத்தை அம்சா உன்னோட எல்லா செலவும் ஏத்துறதுனால நீ தப்பிச்ச. இல்லைன்னா பாட்டியோட துணின்னு பத்திரமா இருக்கு, அது உனக்கு மாட்டி விட்டு என்னை மாதிரி உன்னையும் அலைய விட்டுருப்பார்.
அப்பா, நீங்க இன்னும் மாறவே இல்லையா?
நல்லா கேளு.
வாய முர்றா.
சரிப்பா.
அம்மா, நீதாம்மா இந்த வீட்டுக்கு லட்சுமி தேவி. கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கிற. நீ தேடினா பணம் கண்டிப்பா கிடைக்கும். வா.
அத நீங்களே தேடுங்க. நானே இப்பதான் ஊர்ல இருந்து டயர்டா வந்திருக்கேன். நான் என் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
சரி, தப்பிச்சிட்ட.
டேய், என்னடா இவ? மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணணும், குழந்தை பிறக்கணும், சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வரணும், அதுக்குள்ள டயர்டா போறாளே.
யார் நீங்களா? என்ன பண்ண போறீங்க?
இங்க பாருமா, கோயில் இருக்க இடத்தையும் சுத்துப்பட்ட இடத்தையும் எங்க ஐயா விலைக்கு வாங்கிட்டாரு. இங்க ஃபேக்டரி கட்ட போறோம்.
யாருங்க ஐயா? கோயில் இடிக்கிற அளவுக்கு பெரிய மனுஷன்.
நீங்க தான் கோயில் அடிக்க வந்த பெரிய மனுஷனா?
இதுதான் கோயிலா? அம்மன்ல அந்த இடத்துக்கு பேரு கோயில. அட, இதை இடிச்சு ஃபேக்டரி இருந்தா கூட 10 குடும்பம் சோறு திங்கும்ல.
இல்ல, அம்மன் நிச்சயம் இங்க வருவா. நீங்க எல்லாரும் தயவு செய்து போயிடுங்க.
போகலன்னா என்ன செய்வ?
என் உயிரை கொடுத்தாவது இதை நான் தடுப்பேன். அம்மனுக்காக நான் எதையும் செய்வேன்.
எதையும் செய்வியா?
கண்டிப்பா செய்வேன்.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்க? என்ன பாக்குற? அன்னைக்கு என் சித்தி வீடு தேடி வந்து பொண்ணு கேட்டப்ப அந்த குருக்கள் அவமானப்படுத்தி அனுப்பிச்சாரு. இப்ப தானா ஓடி வந்துட்ட. இதை பார், நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லு, அம்மனுக்காக அந்த கோயில் அப்படியே இருக்கும். என்ன சொல்ற? எதை கட்டலாம்? ஃபேக்டரியா இல்ல தாலியா?
என்ன தங்கச்சி, ஜோசியக்காரன் பேச்ச நம்பி பிரபுக்கு அனாதை பொண்ணை கட்டி வச்சு முதல் இரவுக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. உள்ள என்ன நடக்க போகுதோ?
என்ன நடக்கும்? ராத்திரி 9 மணி ஆனா அவன் கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். 2 பெக்கு உள்ள போகலன்னா கத்த ஆரம்பிச்சிருவான். அவன் கத்துற கத்தல்ல இவன் மயக்கம் போட்டு விழுந்துடுவா. நான் தான் 9 வயசுல இருந்தே தண்ணி போடுறதுக்கு பழக்கி வச்சிருக்கிறேனே. அவன் விஸ்கில மிதப்பா, இவ கண்ணீர்ல மிதப்பா. அதான் நடக்க போகுது.
சூப்பர்.
என் மேல கோவமா இருக்கும்? உன்னை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணிட்டேன்ல.
கோவம்லாம் இல்லைங்க, மனசு நிறைய சந்தோஷம். கல்யாணம் அம்மனுக்காக நடந்தது. அவளுக்காக எது நடந்தாலும் அது நல்லதா தான் இருக்கும்.
அது சரி, கல்யாணம் தான் காலையிலேயே முடிஞ்சு போச்சே, இப்ப ஏன் இவ்வளவு டெக்கரேஷன்?
எனக்கு தெரியும்.
என்ன தெரியும்?
இப்ப முதலிரவு.
ஓ அப்படிங்களா? முதல் இரவுனா என்னங்க?
எல்லாம் ஒரு பார்த்து பாரு, நீ உள்ள போடின்னு சொன்னாங்க.
சரி, அவருக்கு இதை பத்தி தெரியலன்னா என்ன பண்ணுவீங்க?
அடி போடி, இந்த காலத்து பசங்க புஸ்தகமே போட்டுருவாங்கன்னு சொன்னாலுங்களே.
என்ன சொன்னானுங்களே சொன்னானுங்களே, உனக்கா ஒண்ணுமே தெரியாதா? கேக்குறேன்ல, தெரியுமா தெரியாதா?
ஏன் தெரியாது?
ஓ தெரியுமா? பசங்க நாங்க புஸ்தகம் தான் போடுவோம், பொண்ணுங்க நீங்க நோட்ஸே போட்டுருவீங்க போல இருக்க. அது சரி, அங்க என்னன்னா இப்படி இப்படி வருது. இன்னும் கொஞ்சம்
போதுமா?
போதாது.
என்னாச்சு? கொஞ்சம் இருங்க. பெரியவங்களா பார்த்த இந்த நாள் நேரம் நீங்க குடிக்கிறதுக்காக இல்ல.
இல்ல காயத்ரி, என்னால குடிக்காம இருக்க முடியாது. நான் குடிக்கலன்னா செத்து போயிடுவேன். என் மனசுக்குள்ள அவ்வளவு காயங்கள் இருக்கு, அவ்வளவு துன்பங்கள் இருக்கு. தயவு செய்து தொல்லை பண்ணாத காயத்ரி.
காயத்துக்கு மருந்து தாங்க போடணும், இது விஷம்.
எங்க அம்மா செத்ததுக்கு அப்புறம் எனக்கு ஆறுதல் சொல்லவும் என் மேல பாசம் காட்டவும் யாரும் இல்லாதப்ப எனக்கு துணையா இருந்தது இந்த விஷம்தான்.
இனிமே நான் தான் உங்களுக்கு துணை.
காயத்ரி, நீ சொல்றதை கேட்கிற நிலைமையில் நான் இல்ல. என்னை விட்டுடு காயத்ரி, விடு விடு காயத்ரி.
இனிமே இந்த விஷத்தை நீங்க ஒரு துளி குடிச்சா கூட நான் உயிரோடு இருக்க மாட்டேன். ஏறி இருந்த நெருப்புல நானும் எரிஞ்சு போயிடுவேன். இது அந்த அம்மன் மேல சத்தியம்.
வேண்டாம் வேண்டாம் காயத்ரி, வாழ்க்கை முழுக்க என்ன வாட்டி எடுக்கிற அந்த ஒரு சம்பவம் போதும். இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
சத்தியமா?